அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் தண்ணீரை வைத்து செய்யக்கூடிய 3 முத்தான பரிகாரங்கள், அதுவும் கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோடய முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணீரை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுது என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை முதலில் சொல்கிறேன். உங்கள் பாவங்கள் அனைத்துமே போக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நான் பாவமே செய்யவில்லை என்றால் எதெல்லாம் பாவம் என்று உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்திருந்தால் கூட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த பாவங்கள் முற்றிலுமாக விலகிவிடும். அடுத்ததாக இந்த தண்ணீரை வைத்து நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் சொல்லப் போகிறேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதோடு உங்கள் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டிகள் மற்றும் நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்கிறேன். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தண்ணீரை வைத்து பாவங்கள் நீக்குவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை முதலில் சொல்கிறேன். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு தண்ணீர் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த தண்ணீரானது மழை தண்ணீராக இருந்தால் மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் மழை தண்ணீரில் எந்த ஒரு கலப்படமும் இருக்காது, எந்த ஒரு தோஷமும் இருக்காது, யாருமே தொட்டிருக்க மாட்டார்கள். அதனால் அந்த மழை தண்ணீரை நீங்கள் நேரடியாக பிடித்து வைத்து இந்த பரிகாரத்தை செய்வது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். ஒரு பித்தளை அல்லது செம்பு அல்லது ஒரு சில்வர் செம்பு இருந்தால் அந்த செம்பில் நேரடியாக மழை தண்ணீரை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் இடத்தில் மழை இல்லை என்றால் நீங்கள் அதற்காக கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கும் சுத்தமான தண்ணீரை கைப்படாமல் நேரடியாக பைப்பிலிருந்து பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். துளசி இலை கிடைத்தால் அந்த துளசி இலையையுமே அந்த செம்பில் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். பிறகு கங்காதேவியை மனதார நினைத்து கொண்டு அந்த தண்ணீரில் உங்கள் ஆள்காட்டி விரலில் வலதுகை ஆள்காட்டி விரலால் ஓம் என்ற வார்த்தையை எழுதிவிடுங்கள். இந்த தண்ணீர் கங்கா தீர்த்தத்திற்கு இணையான புனிதமான தண்ணீராக மாறியிருக்கும். பிறகு இந்த செம்பில் இருக்கும் இந்த தண்ணீரை நீங்கள் பூஜை அறையில் வைத்து தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இரு கைகளையும் ஏந்தி கங்காதேவியை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு பிறகு உங்களுடைய பாவங்களுக்கு விமோசனம் கிடைக்க வேண்டும் என்று கங்காதேவியிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடி 5 நிமிடம் பூஜை அறையில் அமர்ந்து ஓம் கங்காதேவி தாயே போற்றி என்ற நாமத்தை உங்களால் முடிந்தவரை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரித்துவிட்டு பிறகு அந்த சொம்பில் இருக்கும் தண்ணீரை குளிக்கின்ற தண்ணீரோடு கலந்து உங்கள் வீட்டில் இருக்கும் அனைவரும் அவரவர் குளிக்கும் பொழுது கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நீங்கள் Sganga snanam செய்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் காலை நேரத்தில் எந்த நாட்களில் வேண்டுமானாலும் செய்யலாம். தசமி தினத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அது அதீத பலனை கொடுக்கும். ஏனென்றால் கங்காதேவி அவதரித்த நாள் தசமி நாள் என்பதால் இந்த கங்கா ஸ்நானத்தை நாம் தசமி நாளில் செய்வது மிக மிக நல்லது. Sganga snanam செய்வதற்காக மட்டும்தான் இந்த தண்ணீரை பயன்படுத்த வேண்டுமா என்று கேட்டால் அப்படி இல்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை என்று நீங்கள் சந்தேகிக்க கூடுமானால் அந்த நேரத்தில் ஒரு வெற்றிலையை எடுத்து கங்காதேவியாக உருவேற்றிய இந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து மூலை முடுக்குகளிலும் தெளித்து விட வேண்டும். வெற்றிலை கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் கைகளாகவே நீங்கள் தெளித்து விடலாம். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கும். உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் அவை விலகி ஓடிவிடும். உங்கள் வீடு சுபிக்ஷமான வீடாக விளங்கும். ஒரு சிலர் நான் எந்தவித பாவமுமே இதுவரை செய்ததில்லை என்று சொல்வார்கள். நீங்கள் அப்படி சொன்னாலும் நான் இப்பொழுது சொல்லப்போகின்ற விஷயங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருந்தால் கூட அது பாவ கணக்கில்தான் சேர்ந்திருக்கும். எனவே இப்போ நான் சொல்லப்போகின்ற இந்த 10 விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விஷயங்கள் நீங்கள் செய்திருந்தால் அது அந்த பாப விமோசனம் வேணுமென்றால் இந்த தண்ணீரில், அதாவது கங்கா ஸ்நானத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பாபம் நீங்கிவிடும். முதலாவதாக அடுத்தவர்கள் மனது புண்படும்படி கடும் சொற்களை பேசுவது. இரண்டாவதாக மற்ற உயிரினங்களை வதைப்பது. மூன்றாவதாக அடுத்தவர் மனைவியின் மீது ஆசைப்படுவது. நான்காவதாக இழிவான தகாத வார்த்தைகளை உச்சரிப்பது. ஐந்தாவதாக ஒருவரை பற்றி பின்னால் குறை கூறுவது. ஆறாவதாக பொய் சொல்லி கோல் மூட்டுவது. ஏழாவதாக அடுத்தவர் பொருள், அடுத்தவர்களுடைய சொத்து, அடுத்தவர்களுடைய காசு பணம் இவைகளை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பது. அடுத்ததாக எட்டாவதாக அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவது. ஒன்பதாவதாக அனாவசியமாக ஒருவரை வெறுத்து ஒதுக்குவது. பத்தாவதாக தகுதியற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது. இந்த 10 விஷயங்களில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்திருந்தால் கூட அது பாவ கணக்கிலே வந்து சேரும். எனவே நீங்கள் இந்த விஷயங்களை செய்திருந்தால் கங்கா ஸ்நானம் செய்து அந்த பாவத்தை போக்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக தண்ணீரை வைத்து செய்யக்கூடிய இரண்டாவது பரிகாரம் என்ன என்று சொல்கிறேன், கேளுங்கள். தண்ணீரை வைத்து செய்யக்கூடிய இரண்டாவது பரிகாரம் என்னவென்றால், நீங்கள் இதற்கு பசும் தயிரை நீங்கள் வீட்டிலேயே உரை ஊற்ற வேண்டும். பசும் பாலில் தண்ணீர் கலக்காமல் காய்த்து அதன் பிறகு அதில் உரை ஊற்றி அந்த பசும் தயிரை உங்கள் வீட்டில் காலை நேரத்தில் உங்கள் முகத்தில் மற்றும் உங்களுக்கு வசதி இருந்தால் உடம்பு முழுவதுமே கூட நீங்கள் பூசிக்கொள்ளலாம். அதன் பிறகு கங்காதேவியை நினைத்து நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் இதே போல ஓம் என்ற எழுத்தை எழுதி கங்காதேவியை போற்றி என்று சொல்லிவிட்டு அந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்க வேண்டும். இதற்கும் நீங்கள் மழை நீரை சேர்த்து குளிக்கும் பொழுது மிகவும் நல்லது. இல்லை மழை நீர் எனக்கு உடலுக்கு ஒத்துக்கொள்ளாது என்றால் உங்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீரையே நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்கள் வீட்டில் நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கங்காதேவியை ஆவாகனம் செய்துவிட்டு அதன் பிறகு இந்த தயிர் பூசிய உங்களுடைய முகத்தையும் உங்கள் உடம்பையும் நீங்கள் சுத்தம் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியான தோஷங்கள், ஆன்மீக ரீதியான தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக அது குறைந்து உங்களுக்கு காரிய தடை என்பதே வராது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி காண தொடங்கிவிடுவீர்கள். அதன் பின்பு நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாகிவிடும். உங்கள் கைக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். பின்பு நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அடுத்ததாக தண்ணீரை வைத்து வீட்டில் இருக்கும் திருஷ்டி தோஷம் விலக எந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் பித்தளை சொம்பு அல்லது செம்பிலான சொம்பு அல்லது சில்வர் சொம்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இதற்கும் நீங்கள் மழை தண்ணீரை பிடித்து வைத்தால் மிக மிக நல்லது. இந்த தண்ணீரில் நீங்கள் பச்சை கற்பூரம் மற்றும் துளசி இலைகளை போட்டு ஓம் என்று எழுதி கங்காதேவியை அந்த தண்ணீரில் ஆவாகனம் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இந்த தண்ணீர் செம்பை வைத்து விடுங்கள். அதன் பிறகு சாமி பாடல்கள் மற்றும் மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும் இந்த செம்பை நீங்கள் தொட்டு அந்த கங்காதேவியை நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தண்ணீருக்கு மேல் பக்கத்தில் பச்சை கற்பூரம் மற்றும் கொஞ்சம் சில்லறை காசுகளை போட்டு வைத்து விடுங்கள். இப்படி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் பணம் கஷ்டம் வரவே வராது. இந்த தண்ணீரில் மேல் தட்டில் நீங்கள் கொஞ்சம் கற்பூரமும் கொஞ்சம் சில்லறை காசும் போட்டு வைப்பதும் நல்லது. அடுத்ததாக இந்த தண்ணீரை நீங்கள் எப்பொழுதுமே வீட்டில் தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் எல்லா பக்கமும் தெளித்து வந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே வெளியேறி ஓடிவிடும். எதிர்மறை சக்திகள் இருந்தால் அவை வெளியேறிவிடும். இந்த தண்ணீரில் சிறிதளவு தண்ணீரை நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் துடைக்கும் பொழுது அந்த தண்ணீரோடு இந்த தண்ணீரையும் சேர்த்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு துடைக்கும் பொழுது சுத்தமாக உங்கள் வீடு மாறிவிடும். தெய்வ சக்தி கூடிக்கொள்ளும். இப்பொழுது சொன்ன இந்த பரிகாரங்கள் எல்லாவற்றிற்குமே நீங்கள் மழை நீரை பயன்படுத்தினால் மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். மழைக்காலம் என்பதால் நீங்கள் மழை நீரை பயன்படுத்துங்கள். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் மழை நீரை சேமிக்கும் பழக்கத்தை சொல்லிக் கொடுங்கள். மழைநீர் தொட்டியை வீட்டிற்கு வீடு நீங்கள் அமைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நிலத்தடி நீர் தூய்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.